Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான வானிலை செய்திகள். மக்களே, இன்று எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் அவ்வப்போது சிறிது மழை பெய்து மக்களை மகிழ்வித்து வருகிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சதம் அடித்த நிலையில் இந்த கோடை மழை சற்று நிம்மதியை கொடுத்துள்ளது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மழை தொடர்பான அப்டேட் ஒன்றை வானிலை மையம் வெளியிட்டுள்ளது. அதில் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அதன்படி தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளிலும், தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்பதால் எட்டு மாவட்ட மக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து கொஞ்சம் இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றும் மகிழ்ச்சியாக கூறியுள்ளனர். மேலும் மே பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தொடரும். மேலும் இன்று திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி அதாவது மலைப்பகுதிகள், குமரி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக இருக்கும். தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகவே கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய வானிலை செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.